புற்றுநோயால் உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கு $966 மில்லியன் வழங்க Johnson and Johnson talc powder நிறுவனத்திற்கு லாஸ் ஏஞ்சல்ஸ் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு கலிபோர்னியாவைச் சேர்ந்த மே மோரின் என்ற பெண்மணி மீசோதெலிமியோ என்ற அரிய வகை புற்றுநோயால் உயிரிழந்தார்.
இந்த மாதிரி Johnson and Johnson பவுடர்ஸ் வந்து நிறைய குழந்தைகள் யூஸ் பண்ணுறதை நான் பார்த்துருந்துருக்கேன். நிறைய பேரண்ட்ஸ் வந்து இதை தெரியாமல் குழந்தைங்களுக்கு, அதுவும் நியூ பார்ன் பேபிஸ்க்கு யூஸ் பண்ணுறதை நான் பார்த்துருந்துருக்கேன். அதுவும் ஸ்பெஷலாக இந்த வில்லேஜ் சைடில் வந்து குளிச்சுட்டு வந்தோன்னா ரொம்ப வேர்க்கும், இந்த கழுத்துக்கிட்டெல்லாம் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நான் பண்ணுறதை யூஸ்வலி பார்த்துருக்கேன். ஸோ தயவு செஞ்சு இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் வந்து மூக்குக்குள்ளே போகும்போது, அதாவது நீங்கள் தட்டி விடுறீங்களே அதெல்லாம் மூக்குக்குள்ளே போகும்போது அது நுரையீரலை போய் கண்டிப்பாக பாதிக்குங்க. 2021 மீசோதீலியோமா கேன்சர்னால ஒரு பெண்மணி இறந்திருக்காங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுடர்ஸை வந்து அதிகப்படியாக அளவுக்கு வந்து யூஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஆஸ்பெட்டோஸ்ன்ற கெமிக்கல்ஸ் வந்து அதிகமாக சுவாசிக்கிறதுனாலையோ இல்லை அந்த கெமிக்கலுக்கு வந்து நம்ம நார்மலாக வந்து நிறைய ஃபேக்ட்ரிஸில் வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க, அதில் எக்ஸ்போஷர் ஆகிறதுனாலையும் இந்த மாதிரியான கேன்சர்ஸ் வரதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. கிட்டத்தட்ட 966 பில்லியன் வந்து Johnson and Johnson கம்பெனி வந்து அந்த பெண்மணியினுடைய ஃபேமிலிக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எத்தனை தான் இந்த மாதிரி காசு கொடுத்து எவ்வளோ குழந்தைகள் கூட நம்ம கப் சிரப்பு குடிச்சு இறந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய கெமிக்கல்ஸை வந்து நம்மளை அறியாமலே நம்ம பாடியில வந்து நம்ம அட்மினிஸ்ட்ரேட் பண்ணிட்டே இருக்கோம், அதாவது எடுத்துக்கிட்டே இருக்கோம். இதனால பாதிப்புகள் வந்து பல மடங்குல மக்கள் வந்து அடைஞ்சிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம யூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸு ரொம்ப நல்லதா இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பவுடர்ஸ் இருக்கு இல்லையா, நீங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா பாருங்க, தட்டுறேன், நல்லா டஸ்ட்டு பறக்குதான். இது பிறந்த குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து மூக்கு படுற மாதிரியோ இல்லை மூஞ்சிலையோ கழுத்துலையோ தேய்க்கும் போது ஸ்கின் மட்டும் அப்சர்வ் ஆகிறது இல்லைங்க, மூக்குக்குள்ள போய் அவங்களுடைய நுரையீரலும் பாதிப்படைய செய்யுது. அதனாலதான் இந்த பெண்மணிக்கு கேன்சரும் உருவாயிருக்கு. இந்த மாதிரி பவுடர்ஸ் எல்லாம் மூக்குக்குள்ள போகும்போது ஃபியூச்சர்ல குழந்தைங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி, கேன்சர் மாதிரி வியாதிகள் வரதுக்கான சான்சஸ், ஸ்கின் அலர்ஜிஸ் வரதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. இதே மாதிரியான மெடிக்கல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.